சென்னை பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் சமீபத்தில் நடந்த விசாரணையில் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. pakistan தூதரக அதிகாரி amirzubairsiddique மீது தேடப்படும் குற்றவாளி என அறிவித்திருக்கிறது. அக்டோபர் 15 காலை 10:30 மணிக்குள் ஆஜராக வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்குள் ஊடுருவி ரகசியமாக செயல்படும் வெளிநாட்டினரை கண்காணிக்க மத்திய உளவுத்துறையில் 24 மணி நேரமும் செயல்படும் கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் எனும் எதிர் உளவு பார்த்தல் பிரிவு செயல்படுகிறது. இப்பிரிவு மாநில உளவுத்துறைகளிலும் உண்டு. ஆனால் பெயரளவில் செயல்படுவதாகவும் இப்பிரிவை பலப்படுத்துமாறும் மாநில உளவுத்துறைகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் பலப்படுத்த வேண்டும் என கூறப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தமிழக உளவுத்துறையின் கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் பிரிவை பலப்படுத்தும் பணி துவங்கப்பட்டிருக்கிறது. இதனை மத்திய உளவுத்துறை கண்காணித்து வருகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு பிரிட்டனைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரரான ஜோனத்தன் தமிழகத்தில் இருந்து இலங்கைக்கு கள்ளத்தோணியில் தப்பிக்க முயன்றார். திருச்சி மத்திய சிறையில் சிறப்பு முகாமில் இருந்த பல்கேரிய நாட்டைச் சேர்ந்த இலியன் ஜெட்ரோகோவ் மார்க்கோ தப்பி ஓடிவிட்டார். இம்முகாமில் தங்க வைக்கப்பட்ட இலங்கை நாட்டினர் pakistan போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்பில் இருந்தனர். அதேபோல சென்னை புழல் சிறை கைதிகள் வாட்ஸ்அப் வாயிலாக வெளிநாடுகளில் உள்ள போதைப்பொருள் கடத்தல் ஆசாமிகளை மிக எளிதாக தொடர்பு கொண்டுள்ளனர். வெளிநாடுகளிலிருந்து பத்திரிகையாளர்கள், மாணவர்கள், மருத்துவ சிகிச்சைக்காக வருவோர் இங்கு மத மாற்றத்திற்கான பிரச்சாரம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வருகின்றனர். இவற்றை தமிழக காவல்துறையினருக்கு கூறியிருக்கின்றனர். இதற்கிடையே pakistan உளவாளியாக செயல்பட்ட தமீம் அன்சாரி கியூ பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து சென்னை மண்ணடியில் பதுங்கியிருந்த pakistan உளவாளி ஜாகீர் உசேன், சலீம், ரஃபீக் ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். தமிழ் சினிமா பிரபலங்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் நட்பு வட்டத்தில் இணைந்த ஜாகீர் உசேன் போதைப்பொருள் கடத்தல், தேசத்திற்கு எதிரான சதிவேலைகள் செய்து வந்த நிலையில் NIA அதிகாரிகள் அவரது மொபைல் போன், லேப்டாப் உள்ளிட்ட ஆவணங்களை ஆய்வு செய்த போது பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. அவற்றில் சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரகம், பெங்களூருவில் உள்ள இஸ்ரேல் தூதரகம், சென்னை பரங்கிமலையில் உள்ள ராணுவ பயிற்சி மையம், கல்பாக்கம் அணுமின் நிலையம், ஆந்திராவில் விசாகப்பட்டினம், கொச்சி கப்பல் கட்டும் துறைமுகம் உள்ளிட்ட பல இடங்களின் படங்கள் மற்றும் வீடியோக்களும் இருந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தீவிர விசாரணையில் இறங்கிய மத்திய உளவு அமைப்பு படங்கள் மற்றும் வீடியோக்களை மகாராஷ்டிர மாநிலம் பூனேவில் இருந்த pakistan அதிகாரிகளிடம் ஒப்படைத்ததை கண்டுபிடித்தது. ஜாகீர் உசேன் ஒப்புதல் வாக்குமூலத்தில், எங்களுக்கு மூளையாக செயல்பட்டது pakistan நாட்டின் கராச்சி பகுதியை சேர்ந்த amirzubairsiddique என கூறியிருந்தார். amirzubairsiddique தொடர்பான வழக்கு சென்னை பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த நீதிமன்றம் amirzubairsiddique பல ஆண்டுகளாக தலைமறைவாக இருப்பதால் அவரை தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கும் நிலையில் amirzubairsiddique வரும் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி காலை 10:30 மணிக்குள் ஆஜராக வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.